அங்கே எல்லாரும் விழாவில் பரிசுலாம் கொடுக்க சொன்னாங்க. எல்லாம் கொடுத்துட்டு சரி நான் போகிறேன். ஏழரை மணிக்கெலாம் அங்கே எல்லாரும் தூங்கிடுவாங்க, குளிர். இல்லை ஐயா ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்த்துட்டு போங்க, நான் ஒரு மேடை மாதிரி கட்டி வச்சுருக்கோம் அந்த அப்படின்னாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம்னா ஒரு சின்ன சர்ச்சு கட்டி வச்சுருந்தாங்க. நாலு பேர் தான் நிற்கலாம். அவங்களாம் கிறிஸ்டின்ஸ், சரி யூரோப்பியன் பீரியட்லேயே வந்தவங்க. பார்த்துட்டு ஓ நல்லா இருக்கேன்னு இன்னொரு பக்கத்தில் இன்னொரு மேடை இருக்கு பாருங்க என்னாங்க. அங்கே போய் கதவை திறந்து இந்த பைபிள் வச்சுருப்பாங்களே கண்ணாடியெல்லாம் போட்டு, அந்த மாதிரி ஒரு இடத்துல எங்கள் அப்பா படம் வச்சுருக்காங்க. கதவு திறந்து காமிக்கிறாங்க. ஏன் இவர் இங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு. அவர் எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நாங்கள் நினைக்கிறோம். அவர் எப்பவுமே எங்க கூட இருக்கணும், அவர் எங்களுக்காக பேசுகிறாரு, எங்களுக்காக எல்லாம் செய்கிறாருன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். அதனால எப்பவுமே எங்கள் கூட இருக்கிறதுக்காக படத்தை வச்சுருக்கோம். நாங்கள் அப்பதான் நினச்சி பார்க்குறேன், கலைவாணர் வந்து எவ்வளோ உயர்ந்த மனிதனாக வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அவர் கூட நம்ம முழுமையாக வாழ்றதுக்கு உள்ள வாய்ப்பு ஏன்னா சின்ன வயசுலேயே போயிட்டதுனால தெரியலையே அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் அங்கேருந்து உடுமலைப்பேட்டைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனேன். உடுமலைப்பேட்டைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனோடனே அங்கே ஒரு வீட்டில் குடியிருக்கும் போது ஒரு லேடி ஒருத்தவங்க பக்கத்தில் டீச்சர் ஒருத்தவங்க, அவங்கள பார்க்கறதுக்கு யாரோ ஒரு அம்மா வந்தாங்க. அப்பா படத்தை பார்த்துட்டு, என் வீட்டில் இருக்கிற படத்தை பார்த்துட்டு இது யாருன்னு கேட்டாங்க. கலைவாணர் சன்னு அப்படின்னோடனே அவரை பார்க்கணும், கொஞ்சம் பர்மிஷன் வாங்கணுன்னொன்னே என்னை வந்து கேட்டாங்க. சார் வர சொல்லுங்கள் என்ன அப்படின்னு. அவங்க நல்லா இருந்தாங்க, வயசானவங்க. தம்பி வீட்டில் உள்ளவங்க பொம்பளைங்க பேரெல்லாம் சொல்கிறாங்க. பிரேமம்மா அப்படி இருக்குது, மத மதுரம்மா அப்படி இருக்காங்க, காந்தம்மா இப்படி இருக்காங்கன்னு எல்லா சித்திங்க பேர் அக்கா பேர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. நீங்கள் யாரும்மா நீங்கள் இவ்வளோ டீப்பாக கேட்குறீங்களே, வீட்டில் உள்ளவங்க பேரெல்லாம் கேட்குறீங்களே, நீங்கள் என்ன சொல்லுங்க என்கிட்ட. நீ இந்த சண்டே என் வீட்டுக்கு வருவியா, அப்போ நான் சொல்லுவேன். சரிம்மா வரேன். சரின்னு சண்டே போனோம். சண்டே போனோடனே அவங்க என்ன சொன்னாங்க, நீ முதல்ல சாப்பிட்ணுன்னாங்க. சரி சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சோன்னே இப்போ வந்து சொல்லுங்க. வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அவங்க சாமி ரூம் திறந்து காமிச்சா அதில் நடுவில் எங்கள் அப்பா படம் இருக்கு. எனக்கு ஒன்றும் புரியல. ஏம்மா சாமியெல்லாம் சுற்றி வச்சுருக்கீங்க, எங்கள் அப்பா நடுவில் வச்சுருக்கீங்க, வா சொல்கிறேன். சின்ன வயசில் நான் வந்து ரொம்ப அழகாக இருப்பேன், ரொம்ப வெகுளி. அதனால் என் கணவர் என்னை விட்டு போயிட்டாரு. நான் சினிமாவில் ஆக்ட் பண்ணணும்னு பழனியில் எங்கள் சொந்தக்காரங்க தான் யாரோ, எங்கள் அத்தையோட சொந்தக்காரங்க, அவங்கள பிடிச்சிட்டு நான் சென்னைக்கு வந்தேன். வந்தப்போ ஒரு வாரம் கலைவாணர் இல்லை, இங்கே ஷூட்டிங் போயிட்டாருன்னு சொன்னாங்க. அதனால் உங்கள் வீட்டில் தங்கியிருந்தேன், அதனால உங்கள் வீட்டில் உள்ளவங்களெல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்பா பார்த்தீங்களான்னு பார்த்தேன். அவர் ஒரு வாரம் கழித்து வந்தார். அப்போ எப்போ மாடியில் தான் இருப்பார். உங்களை பார்க்கறதுக்கு யாரோ வந்திருக்காங்க பழனியிலேருந்துன்னு என்னை கூப்பிட்டு விட்டாங்க. என்னம்மா விஷயம்னு, என்னை சினிமாவில் சேர்த்து விடுங்க அப்படின்னாங்க. ஓ சரி சரி, அதுக்காக வந்திருக்கியா? ஆமாம். நான் என்ன சொன்னாலும் செய்வியா? செய்வேன் அப்படின்னா. உன் பையிலேருந்து ஒரு கட்டு நோட்டை எடுத்து, நீ உடனே ஊருக்கு போய் ஒரு டெய்லரிங் கா கிளாஸுக்கோ அல்லது ஒரு நர்சிங் ஸ்கூலுக்கோ போய் கற்றுக்கிட்டு நீ கவர்மெண்ட் ஜாபில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு லெட்டர் எழுது, மேற்கொண்டு பணம் வேணால் நான் தரேன், இது என்னுடைய வேண்டுகோளாக ஏற்றுக்கிட்டு நீ உடனே புறப்படுன்னு. நான் ரொம்ப சலிச்சுக்கிட்டு அங்கேருந்து புறப்பட்டேன்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, சினிமாவில் இருந்தால் இந்த அளவுக்கு என்னோடய வாழ்க்கை முன்னேறி இருக்காது. டெய்லரிங் கற்றுக்கிட்டு டெய்லரிங் கவர்மெண்ட்டில் டீச்சர் ஆகி சொந்தமாக வீடு கட்டி ரொம்ப சௌரியமாக இன்றைக்கி இருக்கேன் தம்பி. அதுக்கு காரணம் உங்கள் அப்பா தான். அதனால தான் அவர் தெய்வமாக கும்பிட்றேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆன்மீகம்? இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு ட்ரைனிங் கிளாஸ் ஸ்கூல் இருக்குது. அங்கே போய் கிளாஸ் எடுக்க போவேன். அங்கே உள்ள பிரின்ஸ்பால் ஒரு ப ஒரு பையன் இருப்பார். அவர் வந்து, சார் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு. சொல்லுப்பா. ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்கிறாங்க, அதுக்கு விளக்கம் கேட்பாங்க. அதுக்கு கலைவாணர் சொல்லுவேன் நான். அப்பா கலைவாணர் போய் ஆன்மீகத்துக்கு சொல்கிற, ஏதாவது சம்மந்தம் இருந்தால் சொல்ல வேண்டியது தானே, தண்ணி சம்மந்தமாக இல்லாததை நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார், காரணத்தை மட்டும் சொன்னேன், சொல்லுங்க. பால்கனியில் அப்பாவும் அம்மாவும் உட்காந்து உட்காந்துருக்காங்க. நைட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாடியில் யாரோ பைப்பை பிடிச்சிட்டு ஏறுறான் திருடன். அப்பா பார்த்துட்டாரு. நல்ல நிலா ஒளி. அவன் முகத்தை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு கிட்ட கிட்ட வர வர அவன் ஒரு துணை நடிகர், சான்ஸ் இல்லாமல் திருட வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டாரப்பா. அவன் பேர் கூட தெரியும். சரின்னு ஒரு மேலே ஏறி வந்து இவங்க இருக்க பால்கனிலே குதிச்சிட்டான். குளிச்சுட்டு பார்த்தா என்எஸ்கே நிற்கிறாரு. ஆ அண்ணன் இருந்தானா வந்துட்டியாடா ராமசாமி, ஒன்றா தான்டா கரெக்டாக சொன்ன டைமுக்கு வந்துட்டு பாரு. வேத வேத முழிச்சிட்டு இருந்திருக்கான். அம்மா வந்து யாருங்க அது, என்னங்க அது எழுச்சி? ஒன்றும் இல்லைம்மா, பழைய சாதம் இருக்கு கொண்டா, சாப்பிட்டுக்க மாட்டான் அப்படின்ட்டு அம்மா உள்ளே அனுப்பிச்சிட்டு பழைய சாதம் கொண்டாட சொல்லிட்டு, என்னடா சான்ஸ் ஒன்றும் இல்லையா, பிள்ளைங்களாம் கஷ்டப்படுதா? ஆமாண்ணே. பரவாயில்ல உட்கார், நான் சான்ஸு வாங்கி தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லி அம்மா சாப்பாடு கொண்டு வந்தோடனே அவன் சோத்தை போட்டு அவன் கையில் அம்மா விரட்டி சாப்பிட்டுட்டு போகும்போது உள்ளே போய் அந்த சால்வை அந்த வேஷ்டிலாம் இருக்குல்ல கொண்டா ஒன்று அது மேலே கொஞ்சம் பணத்தை வச்சு கொண்டான்னு சொல்லி கொண்டு வந்து இதாக வச்சுக்கோ, பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி போடு, அரிசி வாங்கி போடு வீட்டுக்கு, நாளைக்கு வந்து என்ன ஸ்டுடியோவில் பாரு, உனக்கு சான்ஸ் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன். இப்படியே வந்த வழியாக போ, கீழே போனாங்க அதப்பாங்க, அதனால் நீ வந்த வழியாக பைப்லேயே போயிடுன்னொடனே அந்த ஆள் எல்லாத்தையும் தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு பைப்பில் இறங்கி போயிட்டான். பின்னால் வந்து ஒரு பெரிய ஒரு கட்டுரை எழுதியிருந்தாராம், நான் கலைவாணரை கும்பிடுகிறேன். ஏன்னா இந்த ரீசனை போட்டுட்டு ஆன்மீகம்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ தெய்வத்துக்கிட்ட போய் ஏதோ கேட்குறோம், அது நடந்து போகுது பை லக்கு, அதுக்கப்புறம் வந்து அதுதான் நம்ம கொடுத்ததுன்னு நினச்சிட்டு கையை கையெடுத்து கும்பிட்றோம், திருப்பதியோ எங்கேயோ போய் கையெடுத்து கும்பிட்றோம், அதுதான் ஆன்மீக வளர்ச்சி. அது மாதிரி தானே அவனும் பண்ணியிருக்கான். அவன் எதிர்பாராமல் கலைவாணர்கிட்ட வந்து குதிச்சான். அவர் வந்து அவனுக்கு தேவையை கொடுத்துட்டு அவன் வந்த விஷயத்தையும் மறைச்சு அவனுக்கு பெரிய வாய்ப்பு இல்லைன்னா போட்டு தர்மாடி போட்டு கொண்டு இருப்பாங்க. கீழே இருக்கிற ஆளுங்கெல்லாம், இந்த நாடக கம்பெனிக்காரங்கெல்லாம் கீழே இருந்தாங்க, அவங்கெல்லாம் அடித்து கொண்டு கொண்டு இருப்பாங்க. அதனால் அதை தான் ஆன்மீகம்னு சொல்வேன். ஓஹோ, கலைவாணருடைய இதில் வந்து இதுவும் சேர்ந்ததா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரி, என்னெல்லாம் செஞ்சிருக்காரு. பெண்ணடிமை, பெண்ணடிமை ஒழிக்கணும். அம்மாவுக்கு வந்து இரு நூற்றி இருபத்தி ரெண்டு படம் சொன்னால் கரெக்டு தான். நூற்றி இருபத்தி ரெண்டு படம் நடித்தாங்க. அது ஒரு கின்னஸ் சாதனை. கணவன் மனைவியும் சேர்ந்து கணவன் மனைவியாகவே நூற்றி இருபத்தி ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க. உலகத்தில் யாரும் செய்யல அது. லூசி ஷோன்னு ஒரு அது டிவி நிகழ்ச்சி, கணவன் மனைவி சேர்ந்து செஞ்சது, திரைப்படத்தில் பண்ணார். அப்போ லேபர் ப்ராப்ளம்ஸ் கூட சால்வ் பண்ணியிருக்காருன்னு ஒருத்தர் சொன்னார் நாகர்கோயிலில். லேபர் ப்ராப்ளமா கலைவாணரா எப்படி அப்படின்னா இப்போ சொன்னார், கலைவாணர் வந்து நாகர்கோயிலுக்கு வந்தாருன்னா அவருடைய நண்பர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. நண்பர்கள்லாம் வந்து பார்க்கும்போது பேசிகிட்டு இருப்பார். வீட்டில் அங்கேயே சென்னை மாதிரி தான், அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விழா, அவ்வளோதான் அப்படின்னு இருக்கும்போது அங்கே நாகர்கோயில்காரங்க யாராவது இருந்தால் தெரியும், பயோனியர் ஆட்டோமொபைல்ஸ்னு ஒன்று இருந்தது நாகர்கோயில். அவன் எப்படின்னா அவுட் ஏஜென்சி எல்லாமே இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே டிரான்ஸ்போர்ட் அவங்க கண்ட்ரோல் இருந்தது. இவர் யாரோ ஒரு டிரைவரை அரைஞ்சிட்டாரு, அந்த ஓனர் குமாரசாமின்னு பேர். அரைஞ்ச உடனே டோட்டல் ஐநூறு பஸ் இருக்கும், ஐநூறு ஐநூறு பஸ்ஸு ஸ்ட்ரைக், அவ்வளோதான். கன்னியாகுமரி மாவட்டமே ஸ்தம்பிச்சு போச்சு. அப்போ அந்த ஓனர் தான் வந்தார். அப்பா பார்த்தா, கிருஷ்ணா நீ வந்திருக்கியா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன பஸ்ஸெல்லாம் ஓடலை, நீ தான் ஓட்டி கொடுக்கணும். என்ன செஞ்சீங்க? தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பையனை அடிச்சுவிட்டேன். அப்புறம் என்ன, அவன் மன்னிப்பு கேட்க சொல்கிறான். சொல்ல வேண்டியதுதானே, என்ன வயசு என்னாச்சு, அவன் சின்ன பையன், அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியுமா, நீ எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண. சரி வாங்க, பயனியர் தியேட்டர்னு ஒன்று, அந்த தியேட்டரில் பதினோரு மணிக்கு மீட்டிங் போடுங்க, உங்கள் தொழிலாளர்கள் வர சொல்லுங்கள், கலைவாணர் வருகிறார் போடுங்க. அந்த காலத்தில் எல்லா நிகழ்ச்சியிலையும் அப்பா இருப்பாங்க. ஒன்றா சில பேர் ஏதாவது எங்கே நல்ல விஷயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் தேடி தேடி போய் அப்பா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங்லாம் எல்லோரும் வந்த உடனே என்ன செஞ்சார், ஒரு மாலை கொண்டு வர சொன்னார். கொண்டு வந்த உடனே அந்த மாலை கொண்டு வந்து டேபிளில் வச்சார். இவர் நேர அந்த பையனை கூப்பிட்டாரு, அடி வாங்க. அவங்க தொழிற்சங்க தலைவர்களோடு அவன் வந்து நிற்கிறான். இங்கே வேலை செய்கிறவங்க இது வந்து கவர்மெண்ட் ஜாப் இல்லை, ஏதோ ஒரு வகையில் குமாரசாமிக்கு தெரிஞ்சவங்களால வேலைக்கு வந்தவங்களா தான் இருப்பீங்க. இந்த பையன் வந்து அப்படி தான் வந்திருப்பான். அவர் என்கிட்ட வந்து சொன்னார், தான் செய்தது தப்புன்றதை அவர் உணர்ந்துக்கிட்டாரு, மன்னிப்பு கேட்கணும்னு கூட ஆசைப்படுறாரு. அவர் வயசு ரொம்ப வயசானவர், எப்படி நான் மன்னிப்பு கேட்கறதுன்னு யோசிக்கிறாரு. இந்த இந்த மாலை இருக்குது, இதை எடுத்து அந்த பையன் கழுத்தில் போட சொல்கிறேன், அதை அவன் மன்னிப்பாக அந்த பையன் ஏற்றுக்கணுன்ட்டார். உடனே இவரு எந்திரிச்சிட்டாரு. நல்ல ஐடியாவாக கேட்டு இந்த மாலையை எடுத்து அந்த பையனுக்கு கழுத்தில் போடும்போது அவன் ஐயா நிறுத்துங்க போதுன்ட்டான். விழுந்து அவன் ஒரு பெரிய சென்டிமெண்டல் சீன் கிரியேட் பண்ணி அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இவர் விழுந்து கெஞ்சி எல்லாம் முடிச்ச உடனே எல்லாரும் வேலைக்கு போங்க நாங்கள் வேலைக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி லேபர் ப்ராப்ளம் கூட கலைவாணர் வந்து தீர்த்து வச்சிருப்பாருன்னு எங்கே தமிழ் அறிஞர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாம் தேடி போய் பார்ப்பார். கவிமணி தேசிக விநாயகம் மாதிரி.
அவர் வந்து நாகர்கோயில்காரர். நாகர்கோயிலுக்குள்ளே அப்பா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் எல்லாரையும் அங்கே அனுப்பிச்சிடுவார். வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அப்பா மட்டும் புத்தனேரி போய் கவிமணி ஐயாவை சந்திச்சுட்டு தான் அப்புறம் வீட்டுக்கு வருவார். ஒரு தடவை போகும்போது உடுமலை நாராயண கவிராயர் எங்களுடைய ஆஸ்தான கவிஞர், கண்ணதாசன் அவங்களெல்லாம் முன்னால் சீனியர் கவிஞர் அவர். அவர் வந்து என்ன செஞ்சார், கூட வந்திருக்கார் கலைவாணர் கூட கவிமணி ஐயாவை பார்க்கறதுக்கு வந்தவுடனே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. யார் இவர்? இவர் உடுமலை நாராயண கவிராயர், முத்துச்சாமி கவிராயருடைய சிஷ்யன் அப்படிலாம் சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் சினிமா பாட்டு தான் எழுதுவாரா அப்படின்னா உடனே கவிராயர் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு பேப்பர் கொடுங்க அப்படின்னு கவிமணிகிட்டே வாங்கி அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கவிதை எழு பாட்டு எழுதி அவர் கையில் கொடுத்தாராம். பார்த்தோன்னா கவிராயர் கையெழுத்து கவிமணி கையெழுத்து போட்டு பேஷன் போட்டார். அருமை அப்படின்னு. அந்த பாட்டு தான் மணமகள் படத்தில் எத்தனை பேர் எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பெண்மணி பாட்டு, எங்கள் அம்மா பாடின பாட்டு. அதை ரெண்டு வரி பாடுறேன் நான். நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி, தாய் நாட்டு நாகரீகம் பேணி நடப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. வெள்ளி முளைத்து சேவல் கோழி கூவிடும் வேளை, தன்மேனி குளித்து அழுக்கு நீங்க துவைக்கணும் சேலை, பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் காலையும் மாலை, நல்ல பழக்க வழக்கத்தோடு நூறு படிப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. அம்மாவுக்கு உதவியாக ஆக்கி பழகணும், சோறாக்கி பழகணும், அடுப்பு மூட்டி கூட்டி பெருக்கி இடுப்பை வளைக்கணும், அப்பா சொல்லும் தவ அப்பா சொல்லும் அறநெறியில் தப்பாதிருக்கணும், உயர் அச்சம் மடமை நாணம் வைப்பு கொண்டவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. புகுந்த இடத்தில் பிறந்த இடத்தை புகழக்கூடாது, கொண்ட புருஷனோடு வம்பு சண்டை போடக்கூடாது, இகழ்ச்சியாக எவரையுமே எண்ணக்கூடாது, பண ஏற்றத்தில் இருமாந்திடாமல் இருப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி அப்படின்னு அந்த பாட்டு. அது நான் பாடுவேன். நான் சின்ன வயசுல ரொம்ப நல்லா பாடுவேன். சிஎஸ் ஜெயராமன் ஐயா மாதிரி குரல்லாம் கூட மாற்றி பாடுவேன். அப்போது எங்கள் அம்மாட்ட போய் கர்நாடிக் மியூசிக் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் போய் உட்கார்ந்து கேட்டாங்க எங்கள் அக்காலாம். அம்மா பாட்டெல்லாம் பாடுன்னு கேட்டாங்க. அப்போ அவங்க தான் மதுரம்மா தான் எங்கள் டிசிஷன் அத்தாரிட்டி. வந்து பாடு ராஜா அப்படின்னாங்க. நான் பாடினேன். அதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு தலையெல்லாம் தடவி கொடுத்து, நீ பாடினேன்னா உன்னை அப்பா மாதிரி பாடுற, அம்மா மாதிரி பாடுறேன்னு உன்னை உசுப்பேத்தி விட்டு படிப்பில் நாட்டம் இல்லாமல் சினிமாவுக்கு போயிடுவ, சினிமா ஒரு நஞ்சு கெட்ட உலகம், நம்ம வாழ்க்கையை பாதி கெட்டு அவங்க வந்து அது வந்து நிரந்தர வாழ்க்கையே கிடையாது. கோடிகள் சம்பாதித்த உங்கள் அப்பா எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டாருமா, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு பார்த்தேன், கஷ்டம் தானே, அதனால் அந்த தொழில் வேண்டாம், நிரந்தர அரசு தொழில் ஏதாவது நூறுரூவா சம்பாதிங்க எல்லாரும் போய் அப்படின்னாங்க. அதை அப்படியே உள்வாங்கிட்டோம் நாங்கள். இன்னைக்கு வந்து எல்லாருமே நாங்கள் பிரதர்ஸ் எல்லாருமே கல்வியினால் போய் முன்னேறி எங்கள் பிள்ளைங்களாம் ப வந்து அவங்க சொன்னாங்கல்ல, கலைவாணருடைய நேரடி பேத்திங்க பதிமூணு பேர் இப்போது அமெரிக்காவில் இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து கல்வி தான். அந்த கல்வியை னால தான் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறணுன்றது முக்கிய காரணமாக இருந்தாலும், அதற்கு காரணமாக இருந்த எங்கள் அப்பா செஞ்ச தர்மமும் எங்கள் அம்மாவுடைய கண்டிப்பான பாசமும் மக்கள் திலகத்தினுடைய உதவியும் தான் காரணம் என்றதை நான் மனசார உளமாற சொல்லிக்கொண்டு எங்கள் நெஞ்சிருக்கும் வரை அவர் நினைவிருக்கும்னு சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன்.